வணக்கம். என் பெயர் சந்தியா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மலமானூர் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர், மேச்சேரி ஒன்றியம், சேலம் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியின் பகுதியினை பற்றி எனது அனுபவங்களை பகிர்வதில் மிகவும் மகிழ்ச்சி. 100க்கு 100 சவால் பற்றி நான் வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு லிங்க் மூலம் தெரிந்து கொண்டேன். அப்போதிலிருந்து என்னுடைய மாணவர்களை சேர்த்து செய்து வருகிறேன். என்னுடைய வழிகாட்டுதலில் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் 9 மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுள் தர்ஷ்னா, கனிஷியா, அஸ்வின் போன்ற மாணவர்கள் சிறப்பாக செய்துள்ளனர். தர்ஷ்னா 60 ஆடியோ, அஸ்வின் 56, கனிஷ்கா 54, நிசான் 52 ஆடியோக்கள் செய்துள்ளனர். அவர்கள் நாள்தோறும் வீட்டில் விடுமுறை என்று கூட யோசிக்காமல் ஆர்வத்துடன் குரல் பதிவு செய்து அனுப்பிவிடுவர். எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் வே. ஓபுலட்சுமி மேடம் எனக்கு சான்றிதழ் அச்சடிப்பதிலும் மாணவர்களுக்கு தினமும் குரல் பதிவு செய்ய நினைவூட்டுவதிலும் பெரும் பங்கு வகித்தார். பெற்றோர்கள் எப்போதும் மாணவர்கள் விளையாட்டு சிந்தனையுடன் இருந்தாலும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டு மாணவர்களை குரல் பதிவு செய்ய வைத்து அனுப்பிவிடுவர். ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு மிக்க நன்றி.